ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சத்துமாவு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாட்டு மருந்து கடையிலேயே சத்துமாவு பொருட்கள்னு போய் கேட்டாலே நமக்கு எல்லாமே பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அது இல்லாமலும் கொஞ்சம் விலை கூடின பொருட்கள்லாம் தனியாக வச்சுருப்பாங்க. அது என்னன்னு கேட்டு வாங்கிட்டு வந்துடலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து சாமை, வரகு, குதிரைவாலி அரிசி, திணை இந்த 4 பொருள் வந்து ஃபஸ்ட்டு மில்லட்ஸில் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. எல்லாமே 100 100 கிராம்ஸ் தான் வாங்கியிருந்தேன். 100 100 கிராம்ஸ் வாங்கினாலே நமக்கு ஒரு 2 கிலோ அளவுக்கான மாவு வந்து கிடைக்கும். எனக்கு அதுவே 2.5 மாதம் வரைக்கும் வரும். அதனால் எனக்கு அதுவே போதும்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசியும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் தான் 100 100 கிராம் வாங்கியிருக்கேன். இந்த அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுக்கணும். அதுக்கப்புறம் மட்டை அரிசி, இதை வந்து கேரளா அரிசின்னு சொல்லுவாங்க, சிகப்பரிசின்னு சொல்லுவாங்க, குத்தரிசின்னு சொல்லுவாங்க. இந்த மட்டை அரிசி வந்து ஒரு 100 கிராம் வந்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பச்சை பயிறு 100 கிராம் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கம்பு 100 கிராம், அதுக்கப்புறம் பார்லி வந்து 100 கிராம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து சம்பா கோதுமை வந்து 100 கிராம், அதுக்கப்புறம் மக்காச்சோளம் 100 கிராம், இது வந்து மூங்கில் அரிசி 100 கிராம், சோளம் 100 கிராம், ராகி 100 கிராம், இது இல்லாமல் பொட்டுக்கடலை 100 கிராம், கடலைப்பருப்பு 100 கிராம், ஒரு 2 ஏலக்காய் துண்டு, கருப்பு சுண்டல் ஒரு 100 கிராம் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சோயா ஒரு 100 கிராம் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். அதுக்கப்புறம் சுக்கும் மிளகும் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீட்ஸும் வந்து வாங்கியிருந்தேன். கருஞ்சீரகம், சியா சீட்ஸ், சப்ஜா சீட்ஸ் இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். இது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆளி விதை, பூசணிக்காய் விதை, வெள்ளரி விதை இதெல்லாம் நம்ம வந்து தனியாக லட்டு மாதிரி பிடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு இதெல்லாமே ஒரு 50 50 கிராம் வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு நம்ம கூட வேறு ஏதாவது பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்து கூட சூப்பராக லட்டு மாதிரி பண்ணிக்கலாம். எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாச்சு. மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி கல் பாத்திரமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது எந்த ஒரு பொருளும் கரிஞ்சிடாமல் நல்லா பொரிஞ்சு வரும். நமக்கு சத்துமாவும் ரொம்ப டேஸ்டியாக கிடைக்கும். என் பையனுக்கு சத்துமாவு ரொம்பவே பிடிக்கும். வறுத்து வச்சுருக்கும் போதே எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி வெறும் வாயில சாப்பிட்றோம் அப்படின்னு எல்லாமே நல்லா பொரிஞ்சிச்சு. அதனால இப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அப்பப்போ வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நல்லா வந்து இது ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மில்லில் கொடுத்து அரைக்க முடியும். மக்காச்சோளம், இதை சுண்டல் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தாதான் நல்லா பொரிஞ்சு வரும். ரொம்ப சூப்பராக மாவு வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. நான் இதில் நட்ஸ் எதுவுமே சேர்க்கலை. வெறும் இந்த மில்லட்ஸும் பயிர் வகைகள் மட்டும்தான். நட்ஸ் இதெல்லாம் போட்டு தனியாக லட்டு மாதிரி பிடிச்சி வச்சிருவேன். அதே என் பையனுக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோட அந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்துச்சு, என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோக்கு என்ன கமெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறேன். Thanks for your வாட்சிங்.